அன்பு உள்ளம் கொண்ட ஜூனியர் நித்யா ஜூனியர் நித்யா அவர்கள் நமது கிராமத்திலே வருகை தந்திருக்கிறார் நன்றி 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 இந்த அழகான நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கும் ஐயா அவர்களுக்கு நமது கிராம பொதுமக்கள் சார்பாக ஒரு மிகப்பெரிய கை கட்டர் நன்றி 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 அவர்கள் காலம் சென்ற சைலன்ஸ் சைலன்ஸ் நன்றி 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 தப்பா சொல்லு எல்லாம் நம்ம ஒருத்த நன்றி நன்றி அழகாக இருங்க ஐயா ஐயா செய்து அமதியா இருங்க காலம் சென்ற அண்ணா நான் கவனம் அண்ணா ஐயோ உங்க மாத்தேல இருக்கா காலம் சென்ற ஐயா பலராமன் ஐயாவிற்காக இந்த அழகாக இந்த மக்களுக்காக கூடியிருக்கும் இந்த மாபெரும் கூட்டத்திற்காக ஐயா இவ்வளவு பாடி அவருக்கான பாடல் எந்த மேடையில் போனாலும் என்ன அதிகமா கேட்குற பாடல் வந்து ஸ்டவ் மேல கடை அதை யூடியூப்ல ரிலீஸ் பண்ண பாடல் மக்களுக்காக இந்த கலைதேவி நாடகமன்றம் சார்பாக வந்து அந்த பாடல்கள் ஸ்டவ் மூணு பேரும் என் கையை டச் ஒரு மேஜிக் சொல்லு நந்த கேக்கு உங்க மூணு பேருக்கும் கோவசர்ல மூக்கு பார்த்துட்டு இருக்கேன் வந்து எவ்ளோ கை தட்டி ஆரவாரமா என்ஜாய் பண்றீங்கல அதே மாதிரி தான் நானும் நான் அஞ்சு ವರ್ಷல இருந்து கூத்து பார்க்கறேன் நான் இன்னைக்கு கூட சொல்றேன் எத்தனை திரைப்படங்களை பாடினாலும் படலா செய்யற வேல செஞ்சாலோ நான் ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன்னா அன்னிக்கு நைட்டு யூடியூப்ல நான் கூத்து பார்க்க வந்து பார்த்தா நம்ம போயிட்டு வந்தாலுமே யூடியூப்பில் கூத்து பாடுது தான் படிப்பேன் அப்போ தான் தூக்கு வரும் ஏன்னா சின்ன வயசுலேருந்து ரசித்த கலை இந்த கலை வந்து மேலும் மேலும் உயர்ந்து போகணும் உங்களை மாதிரி ஒரு மகத்தான எல்லாம் இந்த மண்ணில் நீங்கள் மிகப்பெரிய பேரும் புகழும் எடுத்துரணும் உங்களுக்காக இந்த பாடல் Oh, yeah. ம் போட்டுட்டு

கொஞ்ச நேரம் கொடுத்து பாடுற சோகம் சோகம் வர சொல்ல பாடுற பாட மாட்டேன்னு சொல்ல பாடுறாரு நீ பாருங்க இவர் பாட மாதிரி இருந்தா யாரும் முப்பத்தஞ்சாயிரம் நாளைக்கு வச்சுங்க அவருக்கு வச்சிருக்கலாங்களே நன்றி ஐயா பாட

சைலண்ட் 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 நன்றி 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 அமதி நீங்க அய்யோ நானே தொட்டு விட்டு சூரிய வச்சுக்கா தர ஓகே அண்ணா நன்றி அண்ணா என்ன விறையையே. உ கு குழ்பாடிiferும் அல்βα quieresி memorizedFlow்ப தார Спnantsமா தollowrás Detrás த프� Zahlen stuffed்து அcheeruß Audrey ைத்தேனதே transparency த후� 먹는டர் 간단 நேனம் அ உன்னை வல்லை zucchiniைபாட infinity தரியா remotழ் lockdown தார் க influ° எவ்வளவு நீங்க அமைதியா இருக்கிறீங்களோ அப்போதுதான் நாங்க பேசுறது உங்களுக்கு கேட்கும் அப்புறம் பொழுது வண்டி இன்னாடி கூத்தானுங்க தயவு செய்து அமைதியாக அமர்ந்து நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் அதாவது திருவிழாவுக்கோ நம்ம சிரித்து மகிழ்வதற்கோ நாடகம் வைக்கல காலம் சென்ற பலராமன் ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தியடைய சொந்த பந்தங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் பேர குழந்தைகள் சைலன் சைலன் அழகாக இந்த மாபெரும் வேட்பாடு செய்திருக்கிறார்கள் காலம் சென்று ஐயா அவர்கள் ஆன்மா சாத்தியடையே எல்லாம் வல்ல இறைவர வேண்டிக் கொள்கிறோம் அமதி சைலன் சைலன்